ஹோசூர் ரயில் நிலையத்தில் ரயில் பெண் பயணிகள் பாதுகாப்பு வாட்ஸ்அப் குழு அறிமுகம் ஹோசூர் ரயில் நிலையத்தில் தமிழக ரயில்வே போலீஸ் ரயில்வே பாதுகாப்பு படை சார்பில் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் ஹோசூர் ரயில்வே நிலையத்தின் வழியாக தினமும் இருபதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் போக்குவரத்து நடைபெறுகிறது ரயில் பயணத்தின் போது பெண்கள் பாதுகாப்பாக பயணிக்க தனியாக பயணிக்கும் பெண்களிடத்தில் பாலியல் சீண்டல் அவசர உதவி மருத்துவ உதவி போன்றவைகளுக்கு தீர்வு காண ஒன்றிணைக்க புதிய வாட்ஸ்அப் குழு அறிமுகம் செய்துள்ளார்கள் பெண் பயணிகள் பயணிக்கும் போது தங்க நகைகள் உடைமைகள் பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது கொள்வது தூங்கும்போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் போன்றவைகளுக்கான விழிப்புணர்வு நோட்டீஸ் விநியோகம் செய்தார்கள் ரயில் பெண் பயணிகள் பாதுகாப்பு வாட்ஸ்அப் குழு சேவையை சிறப்பாக பயன்படுத்தினால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்படும் இந்த குழுவின் உறுப்பினராக தினமும் ரயிலில் பயணம் செய்பவராக இருக்க வேண்டும் இதில் உறுப்பினராக பொதுநல நோக்கம் மற்றும் சேவை மனப்பான்மை உள்ளவராக இருக்க வேண்டும் இந்நிகழ்வில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பயணிகள் கலந்து கொண்டார்கள் இந்த கூட்டத்திற்கான சிறப்பான ஏற்பாடுகளை ஹோசூர் ரயில் நிலைய மேலாளர் பானுமதி செய்திருந்தார் இந்த ட்ரெயினை தான் முக்கியமா நம்ம உபயோகிக்கிறோம் ஆனா வந்து வரும்போது நம்ம கொஞ்சம் முன்னமே வந்து எந்த பிளாட்ஃபார்ம்ல வருது என்ன தெரிஞ்சுக்கிட்டு ட்ரெயின் ஏறுறது கொஞ்சம் நல்லா இருக்கும் ரெண்டாவது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் உதவி செய்யணும் வரும்போது எல்லாம் கூட்டமாக ஒரே இடத்துல வந்து ஏறணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் முன்னமே வந்து பிளாட்ஃபார்மில் இருந்து அந்த அவங்கவுங்க கோச்சில் ஏறுறதுக்கு வசதி பண்ணும் பிஃபோராக நம்ம ரிசர்வ் பண்ணிக்கிட்டு வந்து ஏறுறதும் நல்லாயிருக்கும் முக்கியமாக என்னென்னா நைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் இந்த ட்ரெயின் இப்போ எக்ஸ்பிரஸ் எல்லாம் நின்றுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது மெதுவாக போவோம் அந்த நேரம்தான் எல்லாம் குறி வச்சு திருடர்கள் வர்றாங்க நம்ம நகையெல்லாம் வந்து ஜனலை சாத்திட்டு உள்ளே யூஸ் பண்ணணும் நம்ம இந்த சைடில் எல்லாம் படுக்கும்போது என்னென்னா அப்போதான் அவங்க கட் பண்ணிட்டு கீழே குதிச்சிடுறாங்க அது நிறைய இடத்துல அதுவும் இப்போ கொஞ்சம் இருக்கு ஆரம்ப காலத்துல நான் இங்க ஒர்க் பண்ணும்போது நிறைய பேர் வந்து காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துட்டு அதுதான் சொல்லுவாங்க என்னோட செயனை காண அந்த மாதிரி அவங்க எப்படின்னா பக்கத்துலேயே இருந்திருக்காங்க கட் பண்றதே தெரியாம தூங்கிட்டு கீழே இறங்கி வந்து இங்கே தான் பார்த்துட்டு சொல்லுவாங்க அது என்னன்னா இமிடியா நீங்க வந்து மெசேஜ் கொடுக்கணும் இங்கேயே கொடுத்தாதான் நாங்க உடனே ஆக்ஷன் எடுக்க முடியும் அதே போல் அவங்க பேகு அது இது எதாவது தொலைச்சிட்டிங்க இல்லை விட்டுட்டு இறங்கி இருந்தாலும் வந்து உடனே சொன்னீங்கன்னா அதை எடுத்து கொடுக்க முடியும் எங்களால் நீங்கள் ட்ரெயின் பிடிச்சி இழுக்கணும் அங்கேயே மிட் செக்ஷனில் நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது நீங்கள் அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் சொல்லலாம் இல்லை இறங்கி வந்துட்டிங்களா எங்கள்கிட்ட சொல்லுங்கள் அந்த ட்ரெயின் அடுத்தது இறங்கிறதுக்குள்ளார நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்க முடியும் எந்த கோச்சில் இருக்கீங்க எப்பயுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க எங்கே நம்ம படுத்துருக்குறோம் எந்த கோச் நம்பர் அந்த சீட் நம்பர் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த பேக்கை கண்டுபிடிச்சி எடுத்து கொடுக்க முடியும் நீங்கள் வந்து தவறாக செயின் பிடிச்சி இழுக்கிறதோ குதிச்சு தே அந்த இதே வேண்டாம் அதுக்குன்னு எடுத்து இவங்க எல்லாரும் பிளாட்ஃபார்ம்ல முக்கியமாக எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நிற்கிற எல்லா ஸ்டேஷன்லேயும் இவங்க எல்லாருமே இருக்காங்க ஆர்பிஎஃப் இருக்காங்க ஜிஆர்பி இருக்காங்க உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அங்கேயே கேட்கலாம் அப்படி மிட் செக்ஷன்ல இல்லை மற்ற கூட்டு சின்ன ஸ்டேஷன்லாமோ வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட சொல்லுங்கள் உங்களோட உதவி என்னன்னாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களோட பொருள் எது காணும் அப்படின்னாலும் பட் மெயினாக வந்து நம்ம சேஃப்டியை நாம தான் பார்த்துக்கணும் அவரை விட்டுட்டு போறத விட முன்கூட்டியே நம்ம வந்து உஷாராக இருக்கிறது நல்லது ட்ராவல் பண்ணும்போது அது ட்ரெயின் இப்போ வந்து இந்த சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு எல்லாம் காற்றோட்டமாக இருக்கணும்னு ஜன்னலை திறந்து வைப்போம் அதை முக்கியமாக அவாய்ட் பண்ணிட்டு ஒரு தவறுகள் நடக்காம நாம தான் பாதுகாத்துக்கணும் நன்றி சின்னா அவங்க மேடம் இப்போ சொல்லலை ஏழு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்பு வந்து நிறைய அந்த செயின் படிப்போல்கள் குறிப்பாக என்னென்னா பக்கத்துலேயே நமக்கு கர்நாடக மாநிலம் பெங்களூர்லேருந்து நிறைய நபர்கள் அதாவது நம்மளோட நம்ம நம்ம தமிழ்நாடு மக்கள் எப்படின்னா நிறைய செயின்கள் நம்ம போட்டிருப்பார் அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து நிறையா கழுத்தில் செயினை போட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறது இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறது அல்லது கணவர் வீட்டுக்கு போகிறது ஐ மீன் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போகிறது அல்லது ஒரு ட்ரா ஒரு சுற்றுலா போகிறது இந்த மாதிரி போ நேரத்தில் என்ன பண்ணுவோம் நம்மளோட நகைகளை எடுத்து போட்டுட்டு போவோம் அடுத்து நேரம் ட்ரெயினில் உட்கார்ந்து இருக்கும் போது ஜன்னலோற இருக்கும்போது காற்று ஓரவில்லை ஜன்னலை திறந்து விட்டுறோம் நம்ம அசன் சில நேரத்தில் நைட் டைமில் தூங்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னா அப்படின்னா மேடம் சொன்ன மாதிரி நடந்திருக்கலாம் ஆனால் இப்போ அதெல்லாம் குறைவான நடப்பு இன்னும் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இல்லாமல் பா இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இன்னொரு விஷயம் குறிப்பாக சொன்னாங்க நடுவில் வட்டி போயிட்டுருக்கும் உதாரணத்துக்கு இங்கே இருந்து கிழம அல்லது ராயக்கோட்டை நோக்கி போயிட்டு வந்துட்டு இருக்கிறது போயிட்டு இருக்கும்போது அங்கே ஏதாவது உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதுனா அதாவது உபாதைனால் தொந்தரவுகள் ஏற்பட்டதாக இமிடியட்டாக நீங்கள் வந்து பக்கத்து ஸ்டேஷனில் சொன்னிங்கன்னால் போதும் அதுக்காக தான் சொல்லுது வந்து அப்போல்லாம் வசதிகள் இல்லை அப்போன்னா மீன்ஸ் இன்னும் ஒரு இன் இன்னையிலிருந்து ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த வசதிகள் இல்லை ஒரு ஏன் ஒரு மாதம் முன்னாடி கூட அந்த வசதி இல்லை இந்த வாட்ஸ்அப் வசதி அதுக்கு தான் சொல்கிறது இந்த வாட்ஸ்அப் நம்பர் நம்ம தயவுசெய்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க நைன் டபுள் ரெண்டு ஒரு தடவை கூட திருப்பி சொல்லுவேன் நைன் டபுள் ஃபோர் த்ரீ டூ ஃபைவ் செவன் ஒன் ஃபைவ் டூ இந்த நம்பர் ஸ்டோர் பண்ணிக்கோங்க இது ஒரு எந்த கட்டணமில்லாத ஒரு எண் இது அரசாங்கம் வழங்கிருக்கக்கூடிய ஒரு நம்பர் இது அதில் உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து இதில் கம்யூனிகேட் பண்ணுங்கள் அதாவது சொன்னீங்கன்னா அது ரயில்வே நிர்வாகம் தொடர்பாகவோ அல்லது உங்களோட பாதுகாப்பு தொடர்பாகவோ அல்லது அல்லது உங்களோட வசதியின்மையின் தொடர்பாகவோ எதுவாக இருந்தாலும் உடனடியாக அடுத்த காவல் நிலையத்தில் நிவர்த்தி பண்ணப்படும் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க நன்றி வேறு எதாவது தேங்க்யூமா வேற ஏதாவது சொல்றீங்களா யாராவது சொல்றது இருந்தா அப்படி சொல்லுங்க பொலிவை பயிற்சிகள நாங்க இருக்கோம் சோஷியல் டிபார்ட்மென்ட்டோட இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த வேலையில இன்னைக்கு நான் மேடம் மூரிமோ டிபார்ட்மெண்ட்ல நம்ம ரவர்ஸ் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு இங்க இருக்கேன். சோ ஐ வான்ட் டு டெல் எவரிபடி ஆல் ஆர் இந்தியன்ஸ் அண்ட் ஆல் ஆஃப் இந்தியன்ஸ் அண்ட் ஸ்டேட் வேரியேஷன் ஹியர் சோ சம்படி ஆர் ஸ்டேட் சோ யூ வாட் இஸ் த நம்பர் ஆஃப் தி நம்பர் ஃபார் ரயில்வே ரயில்வே ஆர் கோயிங் கோயிங் Safety. So we have to note this number. So from other state, I am explaining these things. They have given the airplane number. If any issues, any abuse, if you are happening, you immediately call 1811098. eight one one You are safety. Immediately they will come and they will talk to your uh, locations. Okay. So anybody if you are having, don't hesitate. Please make sure that you should call immediately to any person. Are they married? Aunt, uncle, engineer, pencil, engineer, engineer, engineer,

பக்கத்துல பண்ணும்போது பண்ணும் போது மென்டல் அபியூஸ் வருதுன்னா அதை நீங்க எசிடேட் பண்ணாம பக்கத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லுங்க பிசிக்கல் அபியூஸ் வேற த்ரீ அபியூஸ் மெயின்லி மென்டல் பிசிக்கல் அண்ட் ஒன் மோர் உடல் ரீதியா ரொம்ப பாதிப்பு கொடுக்கறது மென்டல் ரீதியா ரொம்ப பாதிப்பு கொடுக்கறது இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் போது இமிடியா நீங்க வந்து இதுக்கான கம்ப்ளைண்டும் வந்து நீங்க இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணலாம் சரிங்களா ஏதாவது மிஸ்ஸிங் பண்ணீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோ சோ இது வந்து மெயினான அவேர்னஸ் when we are traveling in the train so everybody i think uh, you got the point so i want to tell this thing to all the indians so for that thank you so much for giving the opportunity manaridiyaga udal ridiyaga சில தொந்தரவுகள் யாராவது கொடுத்தாங்கன்னா அது யார் என்ன எப்படி பண்ண ஹெல்ப்லைன் எப்படி பண்ணணும் யார்கிட்ட பேசணும் அப்படின்ற விவரங்கள்லாம் உங்களுக்கு சொன்னாங்க குறிப்பா இதை நீங்கள் படிச்சுன்னா தெரியும் போது ஒரு அஞ்சு நம்பர் தான் அதில் இருக்கு நம்ம சார்ஜ் ஆகுது இருக்காது ஒன் ஃபைவ் ஒன் டூ அடிச்சிங்கன்னா தமிழ்நாடு இப்போ பாதை போலீஸ் அது ஹெல்ப் பண்ணுவாங்க ஆர்பிஎஃப் ஹெல்ப் லைன் ஆர்பிஎஃப் நம்ம மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை மத்திய ரயில்வே பாதுகாப்பு தெரியும் நிறைய உங்களுக்கு நிறைய இடத்துல பார்த்து சார் மூலியமா இருப்பாங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் என்ன

அட்மினா இருக்காங்க குரூப் அட்மினா இருக்காங்க அந்த குரூப்ல வந்து என்னன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்பது என்னன்னா உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு நீங்க பிரயாணம் பண்ணும்போது ரெகுலர் சீசன் பேசஞ்சர்ஸ் நிறைய இருப்பீங்க அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டாவோ அல்லது மற்றவர்கள் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டாவோ அதாவது நீங்க போகும்போது வேற ஏதாவது நம்ம இடம் கொடுக்கல அல்லது வசதி இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காவோ அந்த குரூப் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் அனுப்பிங்கன்னு சொல்றதா நான் சொன்னது அடுத்து இந்த பேம்லெட்ஸ்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ இந்த நம்பர் வந்து தமிழ்நாடு காவல்துறையினோட வாட்ஸ்அப் நம்பர் இது இந்த நம்பர் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா சென்னையில இருந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும் சென்னையில இருந்து கிடைச்சாலும் ஆட்டோமேட்டிக்கா காவல்துறை நீங்க எங்க பிரயாணம் பண்றீங்களோ அடுத்த அடுத்த போலீஸ் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு வந்து உதவி பெறுவதற்கு ரயில்வே நிர்வாகமோ அல்லது ஆர்பிஎஃப் அல்லது நம்ம தமிழ்நாடு போலீஸும் உதவி தயாரா இருக்காங்க அதுக்கு பின்னுக்கு வரக்கூடியதான் ஹெல்ப் லைன் மேடம் சொன்னா பாத்தீங்களா வட்டார டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அதாவது பெண்களுக்கு எதிரான சில தொந்தரவு ஏற்பட்டதுன்னா என்ன செய்யுது

விபத்து அல்லது விபரீதத்தை தெரியாம ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்க திருப்பி வீட்டுக்கு போதும் தெரியாது எப்படி போறதுன்னு தெரியாது அந்த நேரத்தை தங்கள் அந்த கொள்கை வந்து சில பேர் வந்து தொந்தரவு ஏற்படுத்தலாம் அந்த மாதிரி நீங்க ஏதாவது இந்த ஒன் பத்து தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பருக்கு கீழ இருக்கு பாத்தீங்கன்னா பத்து தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பருக்கு தயவுசெய்து சொல்லுங்க அதெல்லாம் கீழே இருக்கக்கூடிய எஸ் வயசு ஆதரவு ஒண்ணு இருக்கு அதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் படிச்சாங்க ஆட்டோமேட்டிக் ஆண்ட்ராய்ட் மக்கள் வச்சிருக்கீங்க பிளே ஸ்டோர்ல எஸ்பிஐசன் போட்டு டவுன்லோட் பண்ணீங்கன்னா அது ஜஸ்ட் நீங்க நிறைய நிறைய இது பத்தி சம்பந்தமா நிறைய சொல்லியிருக்காங்க உங்களோட மொபைல் எங்க போனாலும் சரி ஷேக் பண்ணீங்கன்னா இன்னும் சென்னை கண்ட்ரோலுக்கு உங்களோட தொந்தரவு போய் சேரும் நீங்க பேசுகிற அவசியமே இல்லை மொபைல் எடுத்துட்டு ஜஸ்ட் எஸ்பிஐஸ் ஆப்ன்றதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அடி சும்மா ஷேக் பண்ணி அந்த ஒரு மனது உங்களுக்கு அந்த நேர வார்த்தை காட்டுறது மெட்ராஸ் கண்ட்ரோலுக்கு போயேறோம் சேரும் அங்கிருந்து இமிடியட்டா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இவ்வளவு குறைவான ஒரு உதவி முன்னாட்டம் கிடைக்க வேண்டியது வந்து இருந்து அங்க வந்து அந்த நைட் டைம்ல இருடா இருக்கறனால அந்த ஸ்டோன் ஸ்லோ பண்றாங்க அந்த அந்த நீங்க வந்து அந்த குரூப்ல பாத்தீங்கன்னாவே நிறைய பேர் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த மாதிரி அந்த இருட்ட இருட்டுல டைம்ல அந்த சில பேர் இடம் கிடைக்காம அந்த இதுல நின்னுட்டு இருப்பாங்க இல்லைங்களா அந்த என்ட்ரன்ஸ்ல அப்போ வந்து இந்த ஸ்டோன் ஸ்டோ பண்ணி சில பேர் மொபைல் மிஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கு ஏதாவது நன்றிமா நன்றிமா அது வந்து நீங்க சொன்ன கர்நாடக மாநிலம் பரவாயில்ல சம்பந்தமா நம்ம கவுண்டர் பார்ட் சார் இருக்காரு சார் இருக்காரு இவருக்கு பக்கத்து சேஷன் தான் அது நம்ம நான் தமிழ்நாடு மேல நினைக்குவேன் சார் வந்து சொன்னாருன்னா ஆலோவர் இந்தியா வந்து அவங்களுக்கு ஆர்த்தி மத்திய பாதையில் பாதுகாப்பு அது சம்மந்தமான சில விஷயங்கள் சொல்லுங்க குருவி தான் கேளுங்க குருவி நான் சொல்லிட்டு அவர் சொல்ற தமிழ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும் ஈவன் சில பேருக்கு இந்தியில் கூட சொல்லுங்க சார்

लेडीज वुमेन्स के लिए ये, ये और साथ में हमारा जेंट्स एंड ट्रेवल अभी क्या हुआ है बहुत जगह ट चल में चल रहा चल रहा है उनको मालूम नहीं कि कहा किसको बताना है क्या बताना है वो नहीं चल रहा है इसलिए ये नंबर सभी सबको अवेयरनेस करने के लिए हम ने पब्लिश कर रहा है है रेल मदद रेलवे में रेल मदद का हर जगह पे चल रहा है और उसके अलावा अभी तमिलनाडु रेलवे पुलिस ने वन फाइव वन टू टू ये याद रखने वाला नंबर है वो भी आप रख सकते है। और तो वं तो वं हैं और आरपीएफ हेल्पलाइन तो आरती है और तमिलनाडु रेलवे पुलिस व्हाट्सएप नंबर अभी इस हसूल के लिए सर ने दिखाया नाइन डबल फोर टू एट फाइव सेवन वन फाइव टू और डायरेक्ट कंट्रोल में बोलना है तो आपको डबल नाइन सिक्स टू फाइव जीरो जीरो फाइव फाइव डबल जीरो ऐसा नंबर है और रिले प्रोडक्शन पोस्ट के लिए नाइन डबल जीरो थ्री वन सिक्स वन सेवन वन जीरो वुमेन हेल्पलाइन मैडम ने बोला वुमेन्स हेल्पलाइन के लिए बोला तो अभी आप अकेले जा रहे हैं लेडीज जा रहे हैं स्कूल स्कूल को जा रहे हैं आगे वाला लड़का कुछ भी इशारा कर रहा है नहीं तो आपको कुछ प्रॉब्लम दे रहा है उसके लिए क्या करना है तो आप तुरंत आपको मोबाइल है तो आप व्हाट्सएप कर सकते हैं व्हाट्सएप में ले सकते हैं नहीं तो वन जीरो नाइन वन वन महिला महिला அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் சார்பாக ஆய்வாளர் சேலம் ஆய்வாளர் சிவசந்திரகுமார் நான் உங்களிடம் அதாவது பொதுமக்கள் பொதுமக்கள் பிரயாணம் செய்யும் ரயில் பயணிகளிடம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால் எங்களுடைய தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் தலைவர் ஐயா இயக்குனர் ஐயா திரு வணி பெருமல் அவர்கள் மற்றும் தலைவர் திரு பாபு ஐயா அவர்களின் உத்தரவுக்கு இணங்க காவல் கண்காணிப்பாளர் திரு ஈஸ்வரன் சார் அவர்களின் ஆணைக்கு என இணங்க இன்று ஒசூர் இருப்புவாத காவல் நிலையத்தில் ரயில் பயன் ரயில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மேலும் உது உறுதி செய்வதற்காக ஒரு விழிப்புணர்வு கூட்டம் ஏற்படுத்தப்பட்டது மேலும் விழிப்புணர்வு கூட்டம் என்பது சொல்வது சொல்வதோடு மட்டுமல்லாமல் இது இந்த ரயில் பிரயாணிகளின் உடனுக்குடன் காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழு அதாவது பெண் பயணிகள் பெண் ரயில் பயணிகள் பாதுகாப்பு குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து அது அது ஒரு வாட்ஸ்அப் நம்பர் பிரயாணிகளுக்கு வழங்கப்பட்டது கொடுக்கப்பட்டது அந்த நம்பரானது நைன் டபுள் ஃபோர் டூ எயிட் ஃபைவ் செவன் ஒன் ஃபைவ் டூ என்ற நம்பர் ஆரம்பி அந்த நம்பரில் ஆரம்பிக்கப்பட்டது இதில் குறிப்பாக வந்து ஒசூர் முதல் பெங்களூர் வரை செல்லும் ரயில் பயணிகள் மற்றும் ஒசூர் முதல் சேலம் வரை செல்லும் பெண் பயணிகள் மட்டுமே இதில் ஒரு இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பார்கள் அவர்களுக்கு பிரயாணத்தின் பொழுது ஏற்படும் சில உபாதைகள் மற்றும் சில தொந்தரவுகள் தொடர்பாக கருத்துக்கள் தெரிவிப்பதற்கும் அவருடைய புகார்களை தெரிவிப்பதற்கும் இந்த ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது இது முற்றிலும் தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் இயக்குநர் ஐயா அவர்களின் சிறிய முயற்சியில் அவருடைய மனதில் எழுந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் குழுவாகும் இதில் நாம் இந்த பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த விழிப்புணர்வானது நம்முடைய ஆர்பிஎஃப் ரயில்வே பாதுகாப்பு ஆய்வாளர் திரு சந்தோஷ் அவர்களுடன் உடனும் மேடம் ஒசூர் ரயில் நிலைய மேலாளர் திருமதி மேடம் பானுமதி மேடம் அவர்களுடனும் ஒசூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மேடம் சசிகலா அவர்களுடன் உதவியோடும் நடத்தப்பட்டது இதுல பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால் குறிப்பாக பெண் பயணிகளுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால் தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக உங்களிடம் வேண்டுவது என்னவென்றால் பிரயாணம் செய்யும்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடர்பாடுகள் தொடர்பாக நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் தகவல் தெரிவித்தால் போதுமானது மீண்டும் ஒருமுறை ஒரு முறை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவெனில் வாட்ஸ்அப் நம்பரை தெரிவித்துக் கொள்கிறேன் நைன் டபுள் ஃபோர் டூ எயிட் ஃபைவ் செவன் ஒன் ஃபைவ் டூ இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது அடுத்த ஒரு சில நிமிடங்களில் அடுத்த ரயில் நிலையத்திலேயே உங்களுடைய குறைகள் அனைத்தும் நிறுத்தி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி என்னுடைய பேர் சிவ செந்தில்குமார் சேலம் இருபு பாதை காவல்நிலை ஆய்வாளர் என்னுடைய எல்லையானது சேலத்திலிருந்து ஒசூர் வரை உள்ளது ஒசூர் என்னுடைய எல்லைக்கு உட்பட்டதனால் இந்த ஒசூரில் பிரயாணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கு இன்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது வாட்ஸ்அப்பில் ஓபன் செய்யப்பட்டது